வணக்கம். துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் குருபகவானின் வீடான தனுசுராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாய் சேருமென்பது உறுதியென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் அஸ்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலிருந்து சுபத்துவ பாதையில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து நான்காமிடத்தை பலப்படுத்துவது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பணம் கட்டுக்கட்டாய் சேர்வது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிக அளவில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த sukra peyarchi காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அருமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். சுக்கிர பகவான் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு மாறும்போது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அதிக அளவிலான ஆற்றல்கள் வாய்ந்த மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்பது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சில நேரங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அமையும். சில நேரங்களில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகளை கொடுக்க முடியாத வகையிலும் அமையும். சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள்ளும் ஜென்மராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதில் தடைதாமதங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் சுக்கிர பகவான் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிகவும் பலமாக நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக வாரி வழங்குவதற்கான சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இல்லறசுகம், செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, சௌகரியமான சூழ்நிலைகள், வசதி வாய்ப்புகள் என அனைத்தையும் அதிக அளவில் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மற்ற ராசிகாரர்களை விட துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று பார்க்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுபத்துவ பாதையில் வேறொரு கிரகத்துடன் சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது தொழில் சார்ந்த வாய்ப்புகள், புதிய வேலைவாய்ப்புகள், மேலும் பல்வேறு விதங்களான முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குருபகவானோடு இணைந்து பயணிக்கும்போது குருசுக்கிரயோகத்தின் காரணமாக எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முயற்சி நல்ல பலன்களை நிறைந்து வாரி வழங்கும். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் தனித்து சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானோடு மட்டும்தான் சேர்க்கை பெறுகிறார். சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெறுவது என்பது பணம் கட்டுக்கட்டாக சேர்வது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியாக வருமான உயர்வுகளையும் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். நன்மைகள் அதிகரித்து பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். வீண் விரய செலவுகள் குறையும். நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவேதான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தை பலமாக பார்க்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக அதிக அளவில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய பொறுப்புகளையும் பணிகளையும் நன்கு உணர்ந்து செயல்பட போவதால் பல்வேறு விதங்களான தடைதாமதங்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை தவிர்த்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியத்தை அழகான அகத்தோற்றத்துடன் மேற்கொள்வதோடு மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் பார்க்கப்படுகிறது.
எவ்வளவு பெரிய கடினமான காரியத்தை செய்தாலும் புன்முறுவலுடன் மகிழ்ச்சியாக செய்து காரிய வெற்றிகளை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட அதிக அளவிலான பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எந்த வியாபாரத்தை தொழிலை செய்தாலும் எந்த வேலையை செய்தாலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இழுபறியாக தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் அனைத்திலும் தடைதாமதங்கள் நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மனதில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பல்வேறு விஷயங்களில் திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்களுக்கிடையே ஏற்பட்டு கொண்டிருந்த மனக்கஷ்டங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவுகள் வலுப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த மனகஷ்டங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை என்பது மிகச்சிறப்பாக அமையக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனநிம்மதி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதிலிருக்கக்கூடிய தடைதாமதங்கள் நீங்கும். தடைகளும் தாமதங்களுமில்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் கடக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பலமான ஆற்றல் இந்த நேரத்தில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரியங்களை சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. வீட்டிற்கு தேவையான எல்லாவிதமான வசதிகளையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். அடிப்படையான பொருள்களை வாங்குதல் மட்டுமில்லாமல் ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சாத்தியக்கூறுகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பல்வேறு விதங்களான விஷயங்களில் திட்டமிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக செய்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. தனித்து செயல்பட்டாலும் கூட்டுமுயற்சியாக செயல்பட்டாலும் எல்லாவிதமான காரியங்களிலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து அமைகிறது.
அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து அமையும். உங்களுடைய படைப்புகள் எதுவாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் பெயர் புகழையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் தாய் தாய் வழி உறவுமுறைகள் மிகப்பெரிய அளவில் வலுப்பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை என்பது கூடுதலாக இருக்கும். ஆன்மீக ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆன்மீகத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து துர்கை அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.